இங்கதான் பண்றோம். இன்னைக்கு வந்து கேப்டன் வந்து எப்படி மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களுக்காகவே உழைத்தார், மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள். தன்னை தேடி வர்றவங்க அத்தனை பேருமே வயிறார சாப்பிடணும்னு எப்பவுமே சொல்லக்கூடியவர். அந்த வகையில அன்னதான பிரபு என்று உலகமே இன்னைக்கு யாரை அழைக்கிறாங்கன்னா நம்ம தலைவர் கேப்டனை மட்டும்தான். ஏன்னா மக்கள் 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 என்று மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உத்தம. இப்ப கூட கேப்டனுடைய நம்மளுடைய மாநாட்டுல பேசினதான் என் வண்டியில போட்டு கேட்டுக்கிட்டே வந்தேன். ஒரு ஒரு வார்த்தையும் மக்களை பற்றி பேசுறார், ஒரு ஒரு லைனும் மக்களை பற்றி பேசுறார். ரேஷன் கடை வீடு தேடி வரும், பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், பெண்கள் நல்லா இருந்தால்தான் ரெண்டு குடும்பங்களும் நல்லா இருக்கும் என்று மக்களை பற்றி அவ்வளவு தூரம் கேப்டன் அவர்கள் எப்பவுமே அவர் உடல் பொருள் ஆவி எல்லாம் என் மக்கள் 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 என்று வாழ்ந்தவர். இன்னைக்கு அவர் வழியிலேயே நாங்களும் கேப்டன் எங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்த வழியில் தலைமை கழகம் முதல் கிளை கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் வரைக்கும் எல்லாருமே இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று நம்மால முடிஞ்ச உதவிகளை நாம செய்துகிட்டுதான் இருக்கோம். அது கட்சி நாளா இருக்கட்டும், கேப்டன் பிறந்த நாளா இருக்கட்டும், கொடி நாளாக இருக்கட்டும், கேப்டன் குரு பூஜையா இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வு என்றாலும் உழைத்து சம்பாதித்த காசில் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது வந்து சாதாரண வரலாறு கிடையாதுங்க. இருபது.